வணக்கம், என் பேர் அற்புதம். நான் வேட்டைக்காரனுப்புலேருந்து பேசுகிறேன். நான் மகளிர் சுய உதவி குழு குழுவில் இருக்கேன். எனக்கு வீட்டிலையே இருக்கிறதுனால என்ன பண்ணுறேன்னு யோசனை யோசனை பண்ணும் பொழுது சிதம்பரம் கவரிங் வாங்கி லேடிஸ் குழுவில் ஒரு இருபது பேர் இருக்காங்க. அவங்க மூலிமா கொடுத்து பார்த்தேன், நல்லா ரன் ஆணுச்சு. அதுக்கப்புறம் குழுவில் கடன் கேட்டு குழு மூலிமா இப்போ எடுத்து கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணுறேன், வீட்டில் இருந்தே பண்ணுறேன். கேட்குறவங்களுக்கும் பண்ணி கொடுக்குறேன். தோடு, செயின், வளையல் எல்லாமே வந்து நார்மலாக லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணுறது தான். அவங்க மூலிமா ஒரு இருபது பேர்கிட்ட எப்படி பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் போவேன் மாதம் மாதம் குழுவுக்கு. அப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கும் தோடு இதெல்லாம் வந்து எடுத்துக்கொண்டு காமிப்பேன். காமிக்கும் பொழுது பிடிச்சிருந்ததுனால ஒவ்வொருத்தவங்களும் சொல்லிவிட்டாங்க. எங்கள் ஊர் வந்து ஒரு கிராமங்கிறதுனால அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் சொல்லி எல்லார் குழுவுக்கும் வந்துட்டு சொல்லி விட்டதுனால நிறைய பேர் வாங்குறதுக்கு வந்தாங்க. அது மூலியமாக தான் என்ன பண்ணேன்னா இப்போ சிதம்பரத்துலேருந்து வாங்கி கொண்டு வந்து நடத்திட்டுருக்கேன். இப்போது வீட்டில் கல்யாணம் பண்ணிவிட்டு வீட்டில் இருந்து ஒரு டென் இயர்ஸ் வந்து வீட்டில் பசங்களை பார்த்துட்டு தாண்டா இருந்தேன். அதுக்கப்புறம் கணவரோட வருமானம் வச்சுட்டு நம்ம போய் கேட்க கொள்ள முடிய மாட்டேங்குது. ஒரு பெட்ரோலுக்காக இருந்தாலும் ஒரு ஏதாவது ஒரு நமக்கு தேவையானது எதுவுமே வாங்க முடிய மாட்டேங்குது. குழு மூலியமாக என்ன பண்ணேன், கடன் வாங்கி அதுக்கப்புறம் இந்த பிஸ்னஸ் அவங்கள்ட்ட நான் எந்த காசுமே இதுக்காக வாங்கவே இல்லை. நானே சம்பாரித்து இந்த இதில் வர்றதுனால நானே வட்டி அசல் எல்லாமே கட்டிகிட்டு இருக்கேன். அவங்களுக்கு எந்த இதுவுமே நான் தொல்லை பண்ணலை. வீட்லேயும் பசங்களுக்கு எதுவும் வேணும்னாலும் இதுலேருந்து நான் எடுத்து அவங்களுக்கு வாங்கி தரேன். பசங்களுக்கும் முத முதல்ல வந்து குழுவில் ஒரு லேடிஸுக்கு ஒரே ஒரு தோடு இப்படி தான் கொண்டு போய் கொடுத்தேன். அவங்க வந்து அந்த தோடு வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் செயின் எடுத்துகிட்டு வரீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செயின் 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 வந்து அப்படியே கொலுசானுச்சு. கொலுசு வந்து மெட்டல் வளையல், நாட்டு வளையல், இது மாதிரி கண்ணாடி வளையல். இப்போ தீபாவளி சீசன் இருக்கிறதுனால எல்லோரும் கேட்டாங்க. அது மூலிமா எல்லாமே என்னென்ன பசங்க யூஸ் பண்ணுற மாதிரியும் குழந்தைங்க யூஸ் பண்ணுற மாதிரியும் வந்து நான் வாங்கி விற்றுட்ருக்கேன். மெட்டல் வளையல் இதெல்லாம் நான் வந்து நேரடியாக சிதம்பரம் போயிட்டு வாங்கிட்டு வரேன். வந்து கொடுக்குறவங்க கிடையாது. நான் நேரடியாக யூஸ் பண்ண நான் யூஸ் பண்ண என்னென்ன யூஸ் பண்ணணும் நல்லாயிருக்கோ தரமாக இருக்கோ அதை வந்து மற்றவங்களுக்கும் மற்ற லேடிஸ்க்கும் கொடுத்துட்ருக்கேன். சிதம்பரம் நான் நேரடியாக போய் அங்கே செய்கிற இடம்லாம் போயிட்டு பார்த்துட்டு வந்து தான் வாங்கிட்டு வந்து நான் விற்றுட்ருக்கேன். இப்போ குழுவில் தான் அந்த லேடிஸுக்கு ஒரு இருபது பேருக்கு தான் கொடுத்துட்ருந்தேன். அப்புறம் அது மூலிமா தெருவில் வந்து எல்லாருமே ஒவ்வொரு லேடிஸ் வந்து ஒவ்வொரு தெருவுலேருந்து வருவாங்க. ஒவ்வொரு தெருவுலேருந்து உள்ளவங்க அவங்க போட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா அவங்களோட ஆதரவால் மற்ற லேடிஸ்க்கும் இப்போ கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நேரடியாகவே கொடுத்துட்ருக்கேன். பண்ணாலும் வந்து வீட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கடையாக வச்சு நடத்தலை. வீட்டில் நான் வந்து எப்போது பசங்களையெல்லாம் அனுப்பிட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பத்து டு ப அஞ்சு மணி வரலும் எங்கே கூப்பிட்றாங்களோ பக்கத்தில் இருக்கிற தெருவுக்கோ இல்லை வீட்டுக்கோ இல்லை பக்கத்தில் ஊருக்கோ கொண்டு கொடுத்துட்ருக்கேன். என்கிட்ட வந்து மொத முதல்ல நான் வந்து பிஸ்னஸ் பண்ண ஆரம்பித்ததே வந்து இந்த கம்மல் தான். இந்த கம்மல் வந்து நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன். நான் போட்டிருந்ததுனால ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃப்ரெண்டுக்கு கொடுத்தேன். அது மூலிமா ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இந்த கம்மல். அதுக்கப்புறம் செயின், முகப்பு தாலி செயின் அதெல்லாம் கொடுத்துட்ருக்கேன்.
அப்புறம் வந்து கல்யாணி கவரிங் செயின் எல்லாமே நம்மள்ட்ட வந்து கம்மியான ரேட்டில் தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அங்கே சிதம்பரத்துலேருந்து நான் நேரடியாக எடுத்துகிட்டு வர்றதுனால சிதம்பரத்துலேருந்து நேரடியாக எடுத்துகிட்டு வர்றதுனால இதை வெளியில் வாங்கினா இரநூறுபா முந்நூறுரூவா சொல்லுவாங்க. நான் வந்துட்டு நேரடியாக கொள்முதல் கொள்முதல் பண்ணுறதுனால எனக்கு கம்மியான ரேட்டுக்கு நான் கொடுக்க முடியுது. இருபது ரூபா முப்பது ரூபா இவ்வளவு தான் நான் வந்துட்டு இது வந்து எனக்கு கிடைக்கும். என்கிட்ட வந்து நாட்டு வளையல், கண்ணாடி வளையல் இதெல்லாம் வந்துட்டு வளகாப்புக்கு, அப்புறம் வந்து திருமணம் திருமணத்துக்கு எல்லாத்துக்கும் கேட்குறாங்க. அப்படிங்கும்பொழுது இதுவும் வாங்கி கொண்டு வந்து விற்கிறேன். அதுமாரி காலேஜ் கோயிங் பிள்ளைங்களுக்கு வந்து இந்த தோடெல்லாம் விரும்புவாங்க, கவரிங் விரும்ப மாட்டாங்க மேக்ஸிமம். அதனால இந்த முப்பது நாற்பது இந்த மாதிரி தோடும் வாங்கி விற்றுட்ருக்கேன். அப்புறம் சின்ன பிள்ளைங்களுக்குள்ள பேங்கிள்ஸ் எல்லாமே கண்ணாடி வளையல் கண்ணாடி வளையல் மெட்டல் வளையல் எல்லாமே வந்துட்டு வாங்கி விற்கிறேன். ஏன்னா எல்லாருமே கண்ணாடி போட மாட்டாங்க சின்ன பிள்ளைங்களுக்கு. அதனால மெட்டல் வளையலும் யூஸ் பண்ணி விற்றுட்ருக்கேன். அப்புறம் கிளிப்பு வந்துட்டு எப்படி இருந்தாலும் லேடிஸ்னால் எப்படி இருந்தாலுமே வளையல் வாங்கினாங்கன்னா கிளிப்பு வாங்குவாங்க. கிளிப்பு, அப்புறம் பொட்டு, கவரிங் வளையல், நெயில் பாலிஷ் எப்போவுமே எல்லா பெண்களுமே வந்து நம்மளை அழகுபடுத்திக்க தான் நினைப்பாங்க. அதனால் என்னென்ன தலையிலேருந்து கால் வரலும் என்னென்ன பொருட்கள் தேவைப்படுதோ எல்லாமே வாங்கி விற்கிறேன். ஆனால் ஆரம்பத்து ஆரம்பத்தில் வந்து முதல்ல ஒரு தோடு தான் கொண்டு கொடுத்தேன். அப்புறம் கேட்க கேட்க என்ன பண்ணேன், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து பார்த்தா இப்போ பொருட்களும் நிறையாயிட்டு என்கிட்ட வாங்குறவங்களோட பெண்களும் நிறையா தான் இருக்காங்க. சின்ன பிள்ளைங்களுக்குள்ள ம பொட்டு, பெரியவங்களுக்கான உள்ள பொட்டு, அப்புறம் வந்து கொலுசு. இப்போ வந்து வெள்ளி வி நகை விற்கிற விலைக்கு யாருமே வந்துட்டு வெள்ளி வாங்குறதில்ல. வெள்ளி கொலுசே அவுத்து வச்சுட்டு என்னக்கிட்ட ஒரு ஒரு பத்து பேருக்கு மேலேயே வெள்ளி கொலுசெல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. ஏன்னா ரேட்டும் நான் கம்மியாக கொடுக்கறதுனால. அப்புறம் கிளிப்பு, அப்புறம் பசங்களுக்காக உள்ள நெக் செட்டு எல்லாமே வந்துட்டு நான் கம்மியான ரேட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா வாங்குறதோட விலை வந்து எனக்கு தெரியறதுனால அதில் வந்து இருபது முப்பது தான் நான் வந்து கூட வச்சு விற்கிறேன். ரொம்ப நான் வந்து இது பண்ணல. இது மூலியமாக எனக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூவாவது கிடைக்கிது, அந்த லாபம் வந்து கிடைக்கிது. மற்ற பெண்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, படித்ததோடு இல்லாமல் வீட்டில் இல்லாமல் குழு மூலியமாக இப்போ வந்து அரசாங்கம் வந்து குழு மூலியமாக நிறையா பேருக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம போய் வெளியில் போய் எங்கேயுமே கடன் வாங்க வேண்டியது அவசியமே கிடையாது. குழு மூலியமாகவே நம்மளால் முடிஞ்சது நம்மளுக்கு எவ்வளவு வந்து கட்ட முடியும் அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா ஒரு பத்தாயிரம் வாங்கினாலே முதல் போட்டாலே போதும். இதில் ரொம்ப எல்லாம் அதிகம்லாம் தேவை கிடையாது. கம்மியான பட்ஜெட்லேயே வந்து நம்ம பொருட்கள் எடுத்து கொடுத்தோம்னா அதில் ஒரு பொருளுக்கு இருபது ரூபா அப்படி கிடச்சா கூட ஒரு அஞ்சு பொருள் விற்றாலே நூறுரூவா கிடைக்கிது ஒரு நாளைக்கு. வீட்டில் இல்லாமல் சும்மா இல்லாமல் வெளியில் கூட எங்கேயுமே போக வேண்டாம், வண்டி எது எந்த எதுவுமே தேவை கிடையாது. ஒரு அஞ்சு பெண்மணிகளுக்கு தெரிஞ்சாலே போதும், வந்து வாங்குவாங்க நம்மக்கிட்ட. அதோடு இல்லாமல் நான் வந்து மந்த்லி மந்த்லி பசங்க யூஸ் பண்ணுறதோ இல்லை வந்து காலேஜ் கோயிங் போகிற பசங்களுக்கும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிற பசங்க வீட்டில் இருக்கிற பெண்மணிகளுக்கும் சரி, நாப்கின்லாம் வாங்கி வீட்டிலேயே விற்றுட்ருக்கேன். எங்கள் தெருவில் உள்ளவங்களுக்கே வந்துட்டு கொடுத்துட்ருக்கேன். அவங்களும் இதுமாரி பண்ணலாம்.
வந்து காசு இல்லைன்னு அதெல்லாம் நினைக்க வேண்டாம். இப்போ குழு மூலியமாக அரசாங்கமே வந்துட்டு நமக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. யார் கையும் நம்ம எதிர்பார்க்க வேண்டியதில்லை. நானே வந்து இது நான் படிச்சிட்டோமே, என்ன பண்ணுறது, வெளியில் எங்கேயுமே போக முடியலையே அப்படின்னு நினைக்கும் பொழுது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்க்கும் பொழுது எனக்கு வந்து நல்ல ரன் போயிட்டுருக்கு. மற்ற பெண்களும் இது மாதிரி எடுத்து நடத்தலாம். இது வந்து எந்த பொருளும் வந்து வீணாக போகிறது கிடையாது. எந்த பொருள் கொடுக்குறோமோ அப்போயே உடனே எனக்கு கையில் காசு வந்துடுறதுனால யாரும் கடனும் விற்கிறது கிடையாது. அதனால எனக்கு நல்லா போயிட்டுருக்கு. இப்போது இப்போ என்கிட்ட வந்து பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னால் என் நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு எண்பத்தி நாலு அறுபத்தி ஆறு அறுபத்தி ஒம்பது இருபது. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா என்கிட்ட பைக்கும் இருக்கிறதுனால நான் வந்து வீட்டிலேயே கொண்டு வந்து கொடுப்பேன். வந்து கொரியர்லேயும் அவைலபிள் இருக்குது. சொன்னீங்கன்னா ஃபோன் பண்ணிங்கன்னா நான் கொரியரும் அனுப்பிவிடுவேன். இப்போ என்ன மாதிரி வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு வந்துட்டு உந்துதலாக எனக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த ஃபோன் நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஐடியாஸ் வேணுமோ நானும் தரேன். என்னோடய நம்பர் வந்து nine eight eight four triple six nine two zero. ரொம்ப நன்றி.